நம்ம குரான் ஓதிட்டு இருக்கோம். போ, லைட் போட்டு போடு, லைட்டு போட்டு போ, ஓடு. நாங்கள் எல்லாம் இங்கே தானே இருக்கோம், லைட் போட்டு போ, ஓடு.
தினமும் நம்ம லைவ்ல வந்து குரான் ஓதுவோம்.
நம்ம வந்து தினமும் வந்து குரான் ஓதுறோம். 10 10 வசனங்கள் ஓதிக்கிட்டு இருக்கோம். அல் பகராவில் முதல் 10 முதல் நாள் ஓதிட்டோம். ரெண்டாவது நாள் வந்து ரெண்டாவது 10 ஓதுனோம். 20 அத்தியாயம் ஓதி முடிச்சு 20 வசனம் ஓதிட்டோம் அல் பகராவில். இப்போ அடுத்தது 21வது வசனத்துலேருந்து நம்ம வந்து ஓத போகிறோம் அல் பகராவில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
யா அய்யுஹன் நாசு உபுது
ரப்பக்கும்
ரப்பக்குல்லதீ
அலக
ஹலகலு வல்லதீன மின் கப்லிக்கும்
லஅல்லக்கும் தத்தகூன்.
லஅல்லக்கும் தத்தகூன்.
மனிதர்களே, மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன் சென்றோரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். இதனால் தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்வீர்கள். இப்போ படித்த நம்ம அந்த வசனத்துக்கு இதான் அர்த்தம். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன் சென்றோரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். இதனால் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அல்லதீன ஜஅலலகுமுல் அர்ல ஃபிர்ஷவ் வஸ்ஸமாஅ பினாஅன் வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கல் லக்கும் ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதவ் வ அன்தும் தஅலமூன். அவனே பூமியை உங்களுக்கு விரிப்பாகவும் வானத்தை முகடாகவும் அமைத்தான். வானிலிருந்து தண்ணீரையும் இறக்கினான். அதன் மூலம் கனிகளை உங்களுக்கு உணவாக பூமியிலிருந்து வெளிப்படுத்தினான். எனவே அறிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கு நிகராக எவரையும் கற்பனை செய்யாதீர்கள்.
وإن كنتم في ريب
மிம்மா
مما نزلنا على
அபதினா
عبدنا فأتوا
சுராரத்தி
بسورة
மின் லிஹி
من مثله وادعوا
சுகதா
شهداءكم من دون الله إن كنتم صادقين.
ஷாதிகீன். நமது அடியாருக்கு முகமது நாம் அருளியதில் நீங்கள் சந்தேகம் கொண்டு அதில் நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹுவை தவிர ஏனைய உங்கள் உதவியாளர்களையும் அழைத்து கொள்ளுங்கள். நமது அடியாருக்கு முகமதுக்கு நாம் அருளியதில் நீங்கள் சந்தேகம் கொண்டு அதில் நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹுவை தவிர உங்கள் உதவியாளர்களையும் அழைத்து கொள்ளுங்கள்.
فإن
இல்லம்
لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار
நாரல்லதி
الذي وقودها الناس كالحجارة
வல் ஹிஜாரத்து
والحجارة
உயித்தத்
أعدت للكافرين.
உயித்தத். உங்களால் இதை செய்யவே முடியாது. நீங்கள் செய்யாவிட்டால் நரக நெருப்புக்கு அஞ்சுங்கள். கெட்ட மனிதர்களும் கற்களுமே அதன் எரிபொருட்கள். ஏக இறைவனை மறுப்போருக்காகவே அது தயாரிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு முன்னாடி படித்தோம்ல, நமது அடியாருக்கு முகமதுக்கு நாம் அருளியதில் நீங்கள் சந்தேகம் கொண்டு அதில் நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹுவை தவிர ஏனைய உங்கள் உதவியாளர்களையும் அழைத்து கொள்ளுங்கள். உங்களால் இதை செய்யவே முடியாது. நீங்கள் செய்யாவிட்டால் நரக நெருப்புக்கு அஞ்சுங்கள். கெட்ட மனிதர்களும் கற்களுமே அதன் எரிபொருட்கள். ஏக இறைவனை மறுப்போருக்காகவே அது தயாரிக்கப்பட்டுள்ளது. முகமது ரசூலுல்லாஹ். பஷீரல்
وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من
தஹ்திஹல் அன்ஹாரு
تحتها الأنهار كلما
ருசிகு
رزقوا
மின்ஹா
منها من
சமரத்திர்
ثمرة
ரிஜ்கன்
رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها
கன் வலஹும் ஃபீஹா
ولهم فيها
அஸ்வாஜும்
أزواج
முத்தஹரத்து
مطهرة وهم فيها خالدون.
ஹாலிதூன். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோருக்கு சொர்க்கச் சோலைகள் உள்ளன என்று நற்செய்தி கூறுவீராக. அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் ஏதாவது கனி அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் போதெல்லாம், இதற்கு முன் இதுதானே நமக்கு வழங்கப்பட்டது என கூறுவார்கள். இதே தோற்றமுடையதுதான் முன்னரும் கொடுக்கப்பட்டிருந்தது. அங்கே அவர்களுக்கு தூய்மையான துணைகளும் உள்ளனர். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள்.
إن الله لا يستحيي أن
எல்ரிப் ஐயல்ரிப
يضرب
மஷல் ஜிம்முதா மஷலம் மாபவு
مثلا ما بعوضة فما
ஃபௌகஹா
فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم،
மிர்ரப்பிஹிம்
وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا
மஷலன்
مثلا யுலில்லு பிஹி கசீரன் வயஹ்தி பிஹி கசீரன் வமா
யுலில்லு
யுலில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன்.
ஃபாசிகீன்.
அல் குர்ஆன் கூறும் வசனங்கள் ஆகும்.
கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உதாரணமாக கூற அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். நம்பிக்கை கொண்டோர் இது தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை அறிந்து கொள்கின்றனர். ஆனால் ஏக இறைவனை மறுப்போர் இதன் மூலம் அல்லாஹ் என்ன உவமையை நாடுகிறான் என்று கேட்கின்றனர். இவ்வுதாரணத்தின் மூலம் அல்லாஹ் பலரை வழிகேட்டில் விடுகிறான். இதன் மூலம் பலரை நேர்வழியில் செலுத்துகிறான். இதன் மூலம் குற்றம் புரிவோரைத் தவிர மற்றவர்களை அவன் வழிகேட்டில் விடுவதில்லை.
12:10க்கு முடிப்போம் நினைக்கிறேன்.
இப்போ முடிஞ்சிடும் சசிகரன், ஒரு 5 மினிட்ஸ்.
அல்லதீன யன்குலூன
அஹதல்லாஹி
அஹ்தல்லாஹி
மிம் பஹதி
மின் பஅதி
மீ மீ
மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா
அமரல்லாஹு
அமரல்லாஹு பிஹா அன் யூஸல வயுஃப்சிதூன
ஃபில் அர்லி.
ஃபில் அர்லி உலாயிக ஹுமுல் ஹிசிரூன்.
ஹாசிரூன். அவர்கள் அல்லாஹ்வின் உடன்படிக்கையை உறுதிப்படுத்திய பின் முறிக்கின்றனர். இணைக்கப்பட வேண்டுமென அல்லாஹ் கட்டளையிட்டதை உறவை முறிக்கின்றனர். பூமியில் குழப்பம் விளைவிக்கின்றனர். அவர்களே நஷ்டமடைந்தவர்கள் ஆவர்.
கயஃப்
கைஃப.
கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வகுன்தும் அம்வதன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீதுக்கும் சும்ம யுஹ்யீக்கும் ثم إليه
துர்ஜஊன்.
ترجعون.
அல்லாஹுவை எப்படி மறுக்கிறீர்கள்? உயிரற்று இருந்த உங்களுக்கு அவன் உயிரூட்டினான். பின்னர் உங்களை மரணமடையச் செய்வான். பின்னர் உயிர்ப்பிப்பான். பின்னர் அவனிடமே கொண்டு வரப்படுவீர்கள்.
هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسووهن سبع سماوات وهو بكل شيء عليم.
சமாவாத்தி அலீம். அவனே பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின்னர் வானத்தை படைக்க நாடி அவற்றை 7 வானங்களாக ஒழுங்குபடுத்தினான். அவன் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன்.
وإذ قال ربك للملائكة
மலாயிகத் இன்னி
إني جاعل
ஃபில் அர்லி
في الأرض
ஹலீஃபத்துன்
خليفة.
காலு
قالوا أتجعل فيها من
my யுஃப்சிது
يفسد
ஃபீஹா
فيها
வயஸ்ஃபிகு
ويسفك الدماء ونحن نسبح بحمدك
திமாஅ கத்திசு
ونقدس لك. قال إني أعلم ما لا تعلمون.
தஅலமூன். பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறியபோது, அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோம், குறைகளற்றவன் என்ன உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து நம்ம அடுத்த 10 வசனம் படித்து 30 வசனங்கள் இது வரைக்கும் ஓதியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் 10 10 வசனங்களாக ஓதி முடிப்போம். ஏக வல்ல இறைவன் உங்களையும் எங்களையும் அந்த சொர்க்க சோலையில் ஜனத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைய செய்வானாக. ஜஸக்கல்லாஹு சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.